எந்த கொம்பனாலும் திமுகவை தொட்டு கூட பார்க்க முடியாது. தவெக தலைவர் விஜய்க்கு முதல்வர் ஸ்டாலின் அதிரடி பதில். இன்று ஒரு திருமண விழாவில் கலந்து கொண்டு பேசிய தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் எதிர்க்கட்சிகளை கடுமையாக விமர்சித்தார். எதிர்க்கட்சிகளை கடுமையாக விமர்சித்து பேசினார். விழாவில் பேசிய அவர், திமுகவை அழித்து விடலாம், ஒழித்து விடலாம் என சிலர் கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். எந்த கொம்பனாலும் திமுகவை தொட்டு கூட பார்க்க முடியாது என்று தனது பேச்சில் தெரிவித்தார். திமுகவின் வலிமையும் மக்கள் ஆதரவையும் நினைவுபடுத்தும் வகையில் அவர் உரையாற்றினார். மேலும் வாக்காளர் பட்டியல் திருத்தத்திற்கான எஸ் ஐ ஆர் பணிகள் தமிழ்நாட்டில் தொடங்கியுள்ள நிலையில் இதற்கு எதிராக திமுக சார்பில் வழக்கு தொடரப்பட்டுள்ளதாகவும் ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளதாகவும் முதல்வர் அறிவித்தார். எஸ் ஐ ஆர் படிவத்தில் பெயரளித்தால்தான் வாக்காளர் பட்டியலில் இடம்பெறும் என்ற நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. தேர்தல் அதிகாரிகள் வரும்பொழுது வீட்டில் இல்லை என்றால் வாக்குகள் இழக்கப்படும். ஏழைகள், கிராமப்புற மக்கள் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள் என்று அவர் கவலை தெரிவித்தார். ஜனநாயகத்தை காக்க எந்த தியாகத்தையும் செய்ய திமுகவினர் தயாராக உள்ளனர் என்று உருக்கமாக பேசிய மு க ஸ்டாலின் கட்சியினருக்கு உற்சாக ஊசி போட்டார். திமுகவின் அடித்தளம் மக்கள் என்பதை மீண்டும் வலியுறுத்திய அவர் எதிர்க்கட்சிகளின் சதி வேலைகளை முறியடிப்போம் என்று உறுதியளித்தார். இந்த பேச்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக திமுக வெற்றி பெறும் என்கிற உத்தியை வெளிப்படுத்தியுள்ளது. எஸ் ஐ ஆர் விவகாரத்தில் திமுகவின் தொடர் போராட்டங்கள் மக்கள் ஆதரவை திரட்டும் என கட்சி நம்பிக்கை தெரிவித்துள்ளது. முதல்வரின் இந்த உரை சமூக வலைதளங்களில் வைரலாகி திமுக தொண்டர்களிடையே பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. சமீபத்தில் தவெகவின் பொதுக்குழு கூட்டத்தில் உரையாற்றிய ஆதவ் அர்ஜுனா திமுகவையும் மு க ஸ்டாலினையும் நேரடியாக தாக்கி பேசினார். அதேபோல் தவெக தலைவர் விஜயும் திமுகவை கடுமையாக விமர்சித்திருந்தார். இதனை ஒட்டித்தான் அதற்கு பதில் தரும் விதமாக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் எந்த கொம்பனாலும் திமுகவை அசைத்து கூட பார்க்க முடியாது என்று பதிலடி கொடுத்திருக்கிறார். முதல்வரின் இந்த பதிலுக்கு தவெக தலைவர் விஜய் எப்படி எதிர்வினையாற்றப் போகிறார் என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.